பிர குரல்கம்மிடாமல் சகல கல ஞானம் அது குறைந்திடாமல் அர்த்தமுருளாபு வங்கி குறைடாமல் அலங்கார சப்தம் அது குறைந்திடாமல் வருவாயே இதுவேளை மலைக்கலும்பா தன் நாரல தமிழ் நாராயல அதே நாராய் சரி தன் நல நாம <laughs> நந்தான <laughs>

യോ നം ദനാദയോ നമ താണേ നാടൻ നല്ല താതവള കൊടു മകര ശാരവളും സ്വന്തം രാണ്ടെ നാടോ നം താൻ നാരയോ നമ താനേ നിന്നാണെൻ നാടേ നാളെ